வேலூர் மாவட்டம் பள்ளிக்குப்பம் என்ற பகுதியிலுள்ள தனியாருக்கு சொந்தமான சிமெண்ட் குடோனில் சட்டவிரோதமாக பணம் பதுக்கப்பட்டுள்ளதாக வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்துள்ளது. இந்த தகவலின் அடிப்படையில் அதிகாரிகள் சிமெண்ட் குடோனில் சோதனை நடத்தியதில் அங்கு மூட்டை மூட்டையாக பணம் சிக்கியுள்ளது. சுமார் ஒன்பது கோடியிலிருந்து பதினைந்து கோடி ரூபாய் வரை சிக்கிய பணத்தின் தொகை இருக்கக்கூடும் என தகவல் கிடைத்துள்ளது. மேலும் ஒவ்வொரு மூட்டையிலும் வார்டு எண்கள் குறிப்பிடப்பட்டிருந்ததால் தேர்தல் நேரத்தில் அவை அரசியல் கட்சிகள் சார்பில் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்பட வைத்திருக்கக்கூடும் என தெரிகிறது. மேலும் இந்த பண விவகாரத்தின் பின்னணியில் முக்கிய அரசியல் புள்ளிக்கு தொடர்பிருப்பதாகவும் தெரிகிறது. கடந்த மார்ச் முப்பதாம் தேதி வேலூர் மாவட்டம் காட்பாடியில் உள்ள திமுக பொருளாளர் துரைமுருகன் வீட்டில் அதிரடி சோதனை நடைபெற்றது. அதேபோல் அவர் நடத்தி வரும் கல்லூரியிலும் சோதனை நடைபெற்றது. அப்போது ரூபாய் பத்து லட்சம் பணத்தையும் அதிகாரிகள் கைப்பற்றியதாக கூறப்பட்டது. ஆனால் துரைமுருகன் இதை திட்டவட்டமாக மறுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.